Hi friends, welcome Rishi Tamil. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா ஒரு glass cleaner தான் பார்க்க போகிறோம். இது வந்து கடையில் வாங்கினது. அரை லிட்டரே பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி மூணு ரூபா. இதே இதே மாதிரி நம்ம வீட்டில் வந்து இருக்கிற பொருளை வச்சு எப்படி சிம்பிளாக செய்கிறது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். நம்ம வீடியோ ஸ்கிப் பண்ணால் பாருங்கள், அப்போ தான் என்னென்ன பொருளெல்லாம் ஆட் பண்ணுறேன்னு உங்களுக்கு தெரியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா இப்போ பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் கொடுத்து பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கொடுத்து ஆள்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நான் எப்போல்லாம் வீடியோ போடுறேனோ அப்போல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க பார்க்கலாம். glass cleaner செய்கிறதுக்கு தேவையான பொருள் பார்த்துடலாம். தண்ணி தான் நானூறு எம்எல் எடுத்து வச்சுருக்கேன். மினரல் வாட்டர் அல்லது ஆரோ வாட்டர் எடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் வந்து நல்லா ஹை குவாலிட்டியான glass cleaner வந்து கிடைக்கும். நானூறு எம்எல் தண்ணி. அடுத்த பொருள் பார்த்திங்கன்னா வினிகர். white vinegar எடுத்துக்கோங்க. சிந்தட்டிக் வினிகர் எதனாலும் எடுத்துக்கலாம். அடுத்த பொருள் S L E S, sodium laureth ether sulphate. இது எதுக்கு சேர்க்குறோன்னா நுரை வளம் நல்லா வரும், அதுக்கு தான் சேர்க்குறோம். lemon ஒரு ஹாஃப் lemon எடுத்துக்கோங்க. இது வந்து ஒரு பெஸ்ட்டு கிருமி நாசினி. ஃபங்கஸ்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, அதெல்லாமே ரிமூவ் பண்ணுறதுக்கு இது ரொம்ப ஹெல்ப் ஆகுது. ஹாஃப் lemon எடுத்துக்கோங்க. கலர், ஃபுட் கலர் சேர்க்க போகிறேன், க்ரீன் கலர் சேர்க்க போகிறேன். கலர் வந்து ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேணும்னா சேர்த்துக்கோங்க. ஒரு கலர் சேர்த்தா ஒரு அட்ராக்டிவாக இருக்கும், அதனால தான் வந்து நான் கலர் சேர்க்குறேன். அடுத்து பெர்ஃப்யூம் தான் சேர்க்க போகிறேன். இதுவுமே ஆப்ஷனல் தான், இது வேணும்னா சேர்த்துக்கோங்க. இது சேர்க்கும்போது நம்ம க்ளீன் பண்ணும்போது பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ஸ்மெல்லு வரும், அதுக்காகத்தான் நான் சேர்த்துருக்கேன். அரை லிட்டருக்கு தேவையான glass cleaner தான் பண்ண போகிறோம். அதுக்கு தேவையான பொருள் பார்த்திங்கன்னா நானூறு எம்எல் தண்ணி, white vinegar ஐம்பது எம்எல் எடுத்துக்கோங்க. white vinegar ஐம்பது எம்எல் இதில் ஆட் பண்ணிக்கோங்க. இது நல்லா ஒரு குச்சி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த சீட்ஸ் எல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு lemon ஜூஸ் மட்டும் சேர்த்துக்கோங்க. இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. அடுத்து SLES வந்து ஐம்பது எம்எல் ஊற்றிக்கோங்க. இது சேர்க்கறதுனால நல்லா வந்து நுர வரும், அதுக்கு தான் சேர்க்குறோம். லேசான அழுக்கு கூட இது எடுத்துரும். இது நல்லா திக்காக பேஸ்ட் மாதிரி இருக்கும்.
S L E S ஊற்றுறது நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். பாருங்கள், முறை நல்லா வருது. நம்ம கடையில் வாங்குகிற கிளாஸ் கிளீனர்லேயுமே நுரை வரத்தான் செய்யும். கொஞ்ச நேரம் விட்டிங்கன்னா அந்த நுரை வந்து அப்படியே அடை நல்லா அடங்கிடும். முறை நல்லா அடங்கிடுச்சு. இப்போ உங்களுக்கு என்ன கலர் பிடிக்குமோ அந்த கலர் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு பிஞ்சு சேர்த்தாலே போதும், கலர் நல்லா வந்துடும். பாருங்கள், நல்லா கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு. இதில் பெர்ஃப்யூம், உங்களுக்கு எந்த ஃப்ளேவர் கிடைக்குதோ அந்த பெர்ஃப்யூம் வந்து சேர்த்துக்கோங்க. பெர்ஃப்யூம் வந்து பாருங்கள், ஒரே ஒரு ட்ராப் மட்டும் ஊற்றுங்க, நல்லா ஸ்மெல்லாக இருக்கும். அவ்வளோதான், நம்ம கிளீனர் வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து நீங்கள் கிளாஸில் க்ளீன் பண்ணிக்கலாம், டோரில் க்ளீன் பண்ணிக்கலாம். நீங்கள் அடுப்பு க்ளீன் பண்ணால் கூட இதை நீங்கள் ஸ்ப்ரே பண்ணிவிட்டு க்ளீன் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எங்கெல்லாம் டஸ்ட் இருக்குன்னு தோணுதோ அங்கெல்லாம் நீங்கள் க்ளீன் பண்ணிக்கலாம். சூப்பராக க்ளீன் ஆயிரும். பாருங்கள், இப்படி ஏதாச்சும் ஸ்ப்ரே பாட்டில் எடுத்துக்கோங்க. அதில் ஃபில் பண்ணிவிட்டு நீங்கள் ஸ்ப்ரே பண்ணிவிட்டு க்ளீன் பண்ணிக்கலாம். பாருங்கள், glass cleaner நான் ஸ்டோர் பண்ணிவிட்டேன். இங்கே பாருங்கள், கடையில் வாங்கின கிளா glass cleaner பாருங்கள், இது பாருங்கள், ரெண்டும் ஒன்று போல் தான் இருக்கும். கலர் மட்டும் தான் நான் க்ரீன் கலர் சேர்த்துருக்கேன், அது ப்ளூ கலராக இருக்குது. ஆனால் நல்லா நீங்கள் க்ளீன் பண்ணி பார்த்தீங்கன்னா நம்ம செஞ்சது நல்ல பெஸ்ட் ரிசல்ட் கிடைக்கும். வாங்க, உங்கள் க்ளீன் பண்ணியே காமிச்சிக்கிறேன்.
ஹை குவாலிட்டியான glass cleaner வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த கிளாஸ் கிளீனரை வச்சு நம்ம எதெல்லாம் க்ளீன் பண்ணலாம் அப்படிங்கிறது இந்த வீடியோவில் பார்க்கலாம். நான் வந்து நிறைய பர்பஸ்க்காக இதை வந்து க்ளீன் பண்ணுறதுக்காண்டி யூஸ் பண்ணேன். எனக்கு இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சதுனால சரி நம்ம ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணலாம் அப்படிங்கிறதுனால இந்த வீடியோ ஷேர் பண்ணியிருக்கேன்.
இந்த டிப் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருக்கா பிடிக்கலையா அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கொடுத்து ஆள்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நான் எப்போல்லாம் வீடியோ போடுறேனோ அப்போல்லாம் நோட்டிஃபிகேஷன் வரும். பாய், thank you.